ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முறை வந்து என்னென்னா, எல்லா சகோதரிகளுக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கு. இது நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க தொடர்ந்து. அக்கா, ஏதாவது ஒரு மெத்தட் வந்துட்டு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், இது வந்து கன்ஃபார்மாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எல்லா விஷயங்களுக்கும் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது முறை இருக்கா? ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ஒரு விஷயம் நிறைய இருக்குது, இருந்தாலும் ரெகுலராக பண்ணுற மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்காக செஞ்சுட்டே வந்துட்டுருக்க மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் வந்து இருக்கா? ஆனால் எந்த ரூலுமே இருக்கக்கூடாது, ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கணும், செய்யறதுக்கான டைமும் வந்து கிடைக்கணும். அப்படி ஏதாவது ஒரு முறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சிஸ்டர்ஸ்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த முறை வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் குளிக்கணும், குளிக்காமல் இருக்கணும், இல்லை சாப்பிட்ணும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரூலுமே கிடையாது. எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் நீங்கள் அதை செய்யலாம். அதுவும் இல்லாமல் இதை செய்யறதுக்கான டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரம் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செஞ்சுட்டு படுத்தா போதும். அந்த மாதிரி ஒரு சுலபமான ஒரு முறை தான். டைமிங் ராத்திரி நேரம் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் உங்களுக்கு டைம் கிடச்சிரும், தூங்குறதுக்கு முன்னாடி தானே, அதனால் ஈஸியாக செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இது. ரொம்ப சுலபமாக செய்யலாம். சித்தர்கள் குறிப்பில் இதை நம்பிக்கையோடு யார் செஞ்சாலும் கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னாலே எது மனசில் இருந்தாலும் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. நம்பிக்கையோடு ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா 15ஆம் தேதி வருது. 14ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ எப்படி என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம வீடியோ இந்த 4-5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ஃபார்மாலிட்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு. நீங்கள் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாது, எப்படி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் கோரிக்கை அனுப்பணும். அதே போல் உங்களோட கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. இது மட்டும்தான் ப்ரொசீஜர், சரிங்களா? இப்போது இதுக்கு முன்னாடி செஞ்ச சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிது அப்படிங்கிறத அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதையும் கேட்டுருங்க. கேட்டுட்டு இந்த பவர்ஃபுல்லான விஷயம் என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முடியல, எனக்கும் miracles நடந்துருச்சு. 2 வாட்டி தான் அண்ணனுக்கு yagam நடத்துனீங்க. பார்த்தா வேலை 2 வாட்டில வேலை கிடைச்சிருச்சு. அண்ணா ஹாப்பியாக இருக்காங்க்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. வாராகி அம்மனுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க அண்ணாவுக்கு கிடைச்ச வேலை நல்லபடியாக நீடிச்சிருக்கணும், அவர் அந்த பணியில் நல்லபடியாக கண்டினியூ ஆகணும்னு நம்ம எல்லாருமே அவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. தொடர்ந்து பல விஷயங்கள் 1-2 விஷயத்துல நடத்தி காமிக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் அந்த பஞ்சமி முடியறக்குள்ளே நடத்தி காமிக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். இது இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். நிறைய சகோதரிகள் எனக்கு வந்துட்டு ஏன்க்கா ஓலைச்சுவடி பார்க்குறீங்களா இல்லையா, ஏன் அதை பற்றி ஒன்றுமே இன்ஃபர்மேஷன் போடலை வீடியோவில், அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து இன்னும் ரிப்ளை வரல. அவங்க பார்த்து முடிச்சுட்டு மற்றவங்களுக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா மேலே மேலே கொடுத்துட்ருக்கும்போது அத்தனை பேர்த்துக்கும் பார்க்க முடியாது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த குறிப்பு எடுத்து அவங்க பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்கிற ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு எல்லாருக்கும் அட் அ டைமில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு எல்லாத்தையும் வெயிட் பண்ணி வச்சுட்ருக்க முடியாது. அதனால் பழசு கொடுத்தவங்களுக்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னங்காட்டி தான் நான் வந்து அதை பற்றி ஒன்றுமே போடலை வீடியோவில், சரிங்களா? ஏன்னா நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு. சில பேர்லாம் ஏற்கனவே பார்த்தவங்க அவங்களுக்கு கரெக்டாக இருக்க சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்குலாம் சொல்லி டைரெக்டாக எனக்கு அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. நான் அவங்களுக்கும் இதே தான் சொன்னேன், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த பழசு கொடுத்து முடித்தவங்களுக்கெல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்கன்னா நானே உங்களுக்கு வீடியோ போடும்போது அதில் கீழே அப்டேட் போடுறேன், சரிங்களா? இன்றைக்கி ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வராகி அன்னையோட உருவம் வந்து தெரிஞ்சிருக்கு. உருவம்னா அவங்க அப்படியே ஒரு கோவிலில் ஒரு சிலையாக உட்காந்துருந்தா எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி வந்து அவங்க வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிற அதை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இது அந்த சிஸ்டர் வீட்டு பூஜை அறை. ஒரு ஸ்க்ரீன் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அதில் உங்களுக்கு அந்த நிழல் தெரியுது பார்த்தீங்களா, சென்டரில் கோவிலில் கருவறையில் அம்மன் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்க மாதிரி அந்த உருவம் வந்து தெரிஞ்சிருக்கு. இது வந்து அவங்க வீட்டில் அவங்க சிஸ்டருக்கு, அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு, அவங்க அம்மா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் இந்த சிஸ்டர் அனுப்பி விட்டுருக்காங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே VarahiAmman வந்துட்டாங்கம்மான்னு எல்லாரும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இது என்ன கோயிலில் கருவறையில் உட்காந்துருக்க மாதிரி உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்களேன்னு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஷாக்கிங்கு. எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, உள்ளுக்குள்ளே ஏதோ சிலை உண்மையாகவே இருக்குது, அதனால தான் அந்த ஷேடோ வந்து அப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. பட் அந்த சிஸ்டர் சொன்னாங்க, ஆக்சுவலி அப்படி கிடையாது சிஸ்டர், உள்ளுக்குள்ளே வெறும் சுவாமி படமும் விளக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். அந்த விளக்கோட அந்த உருவம் வந்துட்டு அப்படியே அம்மா உட்காந்துருக்க மாதிரியே அந்த மாதிரி போஸ்ட்டில் வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க சிஸ்டர். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இது பார்க்கும்போது அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் நானே வீடியோ எடுத்திருக்கேன், நீங்களே பாருங்கள் உள்ளுக்குள்ளே ஏதாவது சிலை இருக்கான்னு அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவும் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே அவங்க மெதுவாக போய் அந்த ஸ்க்ரீன் கிட்ட அப்படியே அந்த ஸ்க்ரீனை விளக்கி பார்ப்பாங்க. அதில் பாருங்கள், வெறும் சுவாமி படம் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காதுங்க. ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க, சுவாமி படம் அப்படி தான் வந்து இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. இங்கே பாருங்களேன், அப்படியே அவங்க ஸ்க்ரீனை நீக்கி பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், வெறும் சுவாமி படம், விளக்கு இதெல்லாம் தான் வச்சுருக்காங்க. ஆனால் அதோட நிழல் எப்படி இருக்குன்னா அம்மா உட்காந்துட்டு இருக்க மாதிரி அப்படியே தெரிஞ்சிருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொல்ல போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, சித்தர்கள் குறிப்பில் சொல்லி வச்ச ஒரு அருமையான முறை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்ம செய்யறதுக்கு என்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற அரிசி இருக்கும் இல்லையா, அது எந்த வகையான அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அரிசி மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது அந்த அரிசி வந்து எப்படி எடுக்கணும்னா உங்கள் வயதோட எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் அந்த அரிசி வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நீங்கள் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த முறையை வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கு ஒரு 10-12 வயசு தான் ஆகுதுன்னா, இப்போ அந்த குழந்தைக்கு ஏதாவது நடக்கணும், நல்லா படிக்கணும், இல்லை ஞாபக சக்தி வரணும், இல்லை உடலில் நோய் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆசை இருக்குது அதை செய்யணும்னா கூட அவங்க கூட இந்த முறையை செய்யலாம். அப்போ அந்த குழந்தையோட வயசுக்கு தகுந்த மாதிரி 10 வயசுனா 10 அரிசி எடுத்தாலே போதும். நீங்கள் எண்ணி 10 10 அரிசி. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் 30 வயசாக இருக்கீங்க, எனக்கு 30 வயசில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஒரு விஷயமாக தான் அதை நீங்கள் செய்யணும். ஒரு விஷயம் சரியானதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த செய்யுங்க, கண்டிப்பாக சரி பண்ணிடும். நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். இதை நீங்கள் ரெகுலராக செய்யும் போது ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே கூட காமிச்சு கொடுத்துரும். அதனால் அந்த மாதிரி பவர் இருக்கனால இதை நம்பிக்கையோட தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் ஒரு ஒரு விஷயமா சக்ஸஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், ஈஸியாக நடக்க வச்சிரும். இப்போ அந்த அரிசியை என்ன பண்ணுங்கள், உங்கள் வயசோட எண்ணிக்கையை பொறுத்து அந்த அரிசியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டுலையோ இல்லை ஒரு கிண்ணத்துலையோ இல்லை ஒரு கவர்லையோ ஏதோ ஒன்றில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மந்திரம் ஒன்று இருக்குங்க. இது மந்திரம்னு சொல்ல முடியாது, ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். ஒரு ஒரு 7 எழுத்து எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒரு 7 எழுத்துக்களில் வரக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தையை வந்துட்டு நம்ம டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு படுக்கணுங்க. அவ்வளோதான். உங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. அந்த அரிசியை கையில் வச்சுட்டு அந்த வார்த்தையை ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் எண்ணணும். உங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி 30 வயசுன்னா 30 வாட்டி அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் அந்த அரிசியை எண்ணணும். சரிங்களா? இப்போ அந்த வார்த்தையை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ரொம்ப சுலபமான ஒரே வார்த்தை, ஒரே தடவையில் நீங்கள் அதை சொல்லிடலாம். இப்போ அந்த வார்த்தை உங்களுக்கு என்னென்னு காமிக்கிறேன். இந்த வார்த்தை தாங்க ஸ்ரீம் ஹம் ஸ்ரம். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நான் சொன்னாலே வெறும் 7 எழுத்துக்கள் தான் இதில் இருக்கும். ஸ்ரீம் ஹம் ஸ்ரம். இதை நீங்கள் டெய்லியும் அந்த அரிசியை கையில் வச்சுட்டு, மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட வயசோட எண்ணிக்கையை பொறுத்து அந்த அரிசியை எடுத்து வச்சுக்கோங்க. 50 வயசாக 50 அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு வாட்டியும் இந்த வார்த்தையை சொல்லும் போதும் ஒரு அரிசியை போட்டு போட்டு நீங்கள் அதை கவுண்ட் பண்ணணும். இந்த வார்த்தையை சொல்கிறக்கு ஒரு ஒரு அரிசி நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அதை வந்து சொல்லி முடிச்சிடணும். சரிங்களா? ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை மனசார வேண்டிட்டு ஸ்ரீம் ஹம் ஸ்ரம் ஸ்ரீம் ஹம் ஸ்ரம்னு சொல்ல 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 ஒரு ஒரு அரிசியை பயன்படுத்துங்க. எவ்வளோ வயசோ அத்தனை எண்ணிக்கையில் பயன்படுத்திட்டு அந்த அரிசியை என்ன நீங்கள் பண்ணணும்னா, அடுத்த நாள் காலையில், இன்றைக்கி ராத்திரி நீங்கள் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் அந்த அரிசியை என்ன பண்ணணும்னா ஏதாவது மரத்தடியில் போட்டணும். ரோட்டில் தூக்கி வீசுறதோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக மரத்தடியில் தான் போடணும். ஏதாவது ஒரு மரத்தடியில் போட்டுட்டிங்கன்னா அதை வாயிலா ஜீவன்கள் வந்து சாப்பிட்ருவாங்க. அதே போல் இன்னொரு விஷயம்னா, இது எத்தனை நாள் ஃபாலோ பண்ணுறேன்னா உங்களோட வயசோட எண்ணிக்கையை பொறுத்து. இப்போ நீங்கள் 30 வயசுனா 30 நாளைக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த 30 நாட்களுக்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயம் கண்டிப்பாக நடந்துடும். 50 வயசு உள்ளவங்க இதை செய்ய போகிறீங்கன்னா 50 நாட்கள் நீங்கள் செய்யுங்க. அப்போ அந்த 50 நாட்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு காமிச்சிரும். 15 வயசா 15 வயசுக்குள்ளே. ஸோ அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கையில் டெய்லியும் அரிசி எடுக்கணும். டெய்லியும் அந்த எண்ணிக்கையில் எண்ணணும். டெய்லி எண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் மரத்தடியில் அதை போடணும். இப்படி போடும்போது வாயிலா ஜீவன்கள் அதை சாப்பிடுவாங்க இல்லையா? சாப்பிடும்போது நம்மளோட கர்மாக்கள்னாலேயோ இல்லை வேறு ஏதாவது விஷயத்தினாலேயோ நமக்கு அந்த விஷயம் நடக்காமல் தடைப்பட்டுட்டு இருக்குன்னா அந்த விஷயத்தை சரி பண்ணி கொடுத்துரும் இந்த மெத்தட். சரிங்களா? இதுதான் முறை, வேறு எதுவுமே இதில் கிடையாது. இதை நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். உங்களால் நம்பவே முடியாது, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி ஒன்றுமே உங்களால் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மேஜிக் இது பண்ணி காமிக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஈஸியான மெத்தட் தான். அவசியம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.